12 வருஷம் ஒருத்தவங்களோட இடத்துல கண்டினியூவா நீங்க ஆக்குபை பண்ணிருக்கீங்களா? அப்ப அந்த இடம் உங்களோடதா இல்லையா? வாங்க பார்க்கலாம். Adverse Possession அப்படின்னா என்ன? உங்க நிலம் பாதுகாப்பா இருக்கா? 12 வருஷம் ஒரு சொத்தை கண்டினியூஸா யூஸ் பண்ணிட்டு இருந்தா அந்த சொத்துல நீங்க கண்டிப்பா ஓனர்ஷிப் கேட்க முடியும். இதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Adverse Possession அப்படின்னா என்னன்னா, ஒருத்தவங்களோட சொத்தை அவங்களோட பெர்மிஷன் இல்லாம கண்டினியூஸா 12 இயர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தா அதுல அவங்க கண்டிப்பா உரிமை கேட்க முடியும். ஆனா அதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அந்த கண்டிஷன்ஸ் கம்பல்சரி கம்ப்ளை ஆயிருந்தா மட்டும்தான் அட்வர்ஸ் பொசஷன்ல அந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்க ஓனர்ஷிப் ரைட்ஸ் கேட்க முடியும். அது என்ன கண்டிஷன்ஸ்னா, ஃபர்ஸ்ட் ஹாஸ்டைல் பொசஷன் அப்படின்னா என்னன்னா, அந்த ஓனரோட அனுமதி இல்லாம அவங்களோட ப்ராப்பர்ட்டிய நீங்க கண்டினியூஸா 12 இயர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னா கண்டினியூஸ் பொசஷன். எந்த ஒரு தடையும் இல்லாம, எந்த ஒரு இன்டர்வலும் இல்லாம கண்டினியூஸா 12 இயர்ஸ் நீங்க அதுல பொசஷன்ல இருந்தே ஆகணும். இது செகண்ட் கண்டிஷன். இதுவும் கம்பல்சரி கம்ப்ளை ஆயிருக்கணும். தேர்ட் கண்டிஷன் என்னன்னா ஓபன் அண்ட் நொட்டாரியஸ். அதாவது எல்லாருக்கும் தெரியிற மாதிரி எந்த ஒரு மறைமுகமும் இல்லாம அந்த இடத்த வெளிப்படையா நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கணும். ஃபோர்த் கண்டிஷன் என்னன்னா எக்ஸ்க்ளூசிவ் பொசிஷன். எக்ஸ்க்ளூசிவ் பொசிஷன்னா ஒரு ஆள், அதாவது ஒரு தனி நபர் மட்டுமே அந்த இடத்தை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சு அதை உபயோகப்படுத்திட்டு இருக்கணும். அஞ்சாவது பாயிண்ட், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆனிமஸ் பாசிடென்ட். அதாவது இந்த சொத்து என்னோட சொத்து தான், நான் தான் இதுக்கு ஓனர் அப்படிங்கிற மனநிலை உங்களுக்குள்ள இருந்து அந்த சொத்தை நீங்க கண்டினியூஸா யூஸ் பண்ணிட்டு இருக்கணும். இந்த 5 கண்டிஷனும் கம்பல்சரி கம்ப்ளை ஆயிருந்தா மட்டும்தான் அந்த சொத்துல நீங்க ஓனர்ஷிப் ரைட்ஸ் கேட்க முடியும். அது இல்லாம உங்களால கண்டிப்பா அதுல ஓனர்ஷிப் ரைட்ஸ் கேட்கவே முடியாது. இதுலயும் சில விதிவிலக்கு இருக்கு. அதாவது ஒரு சில இடங்களை நீங்க கண்டினியூஸா யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலுமே அதுல நீங்க ஓனர்ஷிப் கேட்க முடியாது. அது எந்தெந்த இடம்னா, கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா இருந்துச்சுன்னா அதுல நீங்க ஓனர்ஷிப் ரைட்ஸ் கேட்க முடியாது. அடுத்த கண்டிஷன் என்னன்னா, ஒரு இடம் வந்து ட்ரஸ்ட் லேண்டாவோ இல்லைன்னா ஒரு டெம்பிளுக்கு சொந்தமான இடமாவோ இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்க கண்டினியூஸ் பொசஷன்ல இருந்தாலும் அதுல நீங்க உரிமை கேட்க முடியாது. அடுத்த விஷயம் என்னன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டில நீங்க லீஸ்க்கு இருக்கீங்களோ இல்ல ரெண்டலுக்கு இருக்கீங்களோ அதுலயும் நீங்க ஓனர்ஷிப் கேட்க முடியாது. அடுத்தது என்னன்னா கேர்டேக்கர் ப்ராப்பர்ட்டி. இதுல எல்லாம் Adverse Possession ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒருவேளை நீங்க ப்ராப்பர்ட்டி ஓனரா இருந்து உங்களால உங்க ப்ராப்பர்ட்டியை கவனிக்க முடியலன்னா அது அட்வர்ஸ் பொசிஷனுக்கு போயிடும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தரேன், முடிஞ்சா அதை ஃபாலோ பண்ணு. உங்க ப்ராப்பர்ட்டி வேற ஊர்ல இருக்கு, நீங்க வேற ஊர்ல இருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் இயர்லி ஒன்ஸ் ஆவது போயிட்டு உங்க ப்ராப்பர்ட்டியை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுங்க. ரெண்டாவது, உங்க ப்ராப்பர்ட்டியை சுத்தி ஃபென்சிங் போடுங்க. அதையும் மீறி உங்களோட பிளேஸ வேற யாராச்சும் ஒருத்தவங்க ஆக்குபை பண்ணிருக்காங்கன்னா அதுக்கு அகெயின்ஸ்டா கோர்ட்லயோ இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்லயோ கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணுங்க. அதுவும் குறிப்பா 12 இயர்ஸ்க்குள்ள இதை பண்ணியிருக்கணும். ஆர் அதர்வைஸ் உங்களோட ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடையாது, வேற யாராச்சும் ஒருத்தவங்க ஆட்டை போட்டு போயிடுவாங்க. So be careful property owners. இன்னும் இது போல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்க பேஜை